ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹேர் ஆயில் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயில் வந்து ஒரு 5 பொருள் இருந்தால் போதும், நம்ம இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். இது வந்து நல்ல முடி கொட்டுற பிரச்சனை, இளநர பிரச்சனை, பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எது இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே சரியாயிடும். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முதல்ல என்னென்ன வேணும்னு பார்த்துடலாங்க. அதுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 செம்பருத்தி பூ எடுத்திருக்கேங்க. ஒத்த செம்பருத்தியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அடுக்கு செம்பருத்தியாக எடுக்கிறத விட இந்த ஒத்த செம்பருத்தியில் இருக்கிற பலன்கள் அதிகங்க. அதில் ஒரு காம்பு எல்லாத்தையும் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் காஞ்ச செம்பருத்தியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதிலே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மருதாணி இலைகள் எடுத்திருக்கேன். அதோட காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதோட காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வேப்பிலை சேர்க்கறதுனால தலைமுடியில் இருக்கிற பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எல்லாம் போயிடுங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள் எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலைகள் வந்து ஒத்த செம்பருத்தியோட இலைகளை எடுத்திருக்கேங்க. இதிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்திருக்கேன். இது 5 பொருள் இருந்தால் போதுங்க. தலைமுடி நல்லா பிளாக்காகவும் அந்த இளநரைகள் வராமவும் தடுக்கலாங்க. சில பேருக்கு நல்லா வெயில்னால சூட்டுனால வந்து நிறைய முடி கொட்டுங்க. கையை தொட்டாலே முடி வந்து கையோடு வரும். அந்த அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது முடிகள்லாம் நல்லா வளருங்க. இப்போ வந்து நான் அந்த இலைகளை வந்து நல்லா சுத்தம் பண்ணி 2-3 தடவை அலசி எடுத்துக்கிட்டேங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இந்த அளவுக்கு நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. நம்ம சட்னிக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டோம்னா காயறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. இது போல் அரைச்சிக்கிட்டால் போதுமானதுங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நல்லா மொட்டை மாடியில் இல்லை வெயில் படுற இடத்துல ஒரு பிளாஸ்டிக் பேப்பராவது இல்லைன்னா வாழை இலையில தட்டினாலும் நல்லா காஞ்சிருங்க. பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டும் போது உங்களுக்கு கையோடு வந்துடும். துணியிலலாம் தட்டக்கூடாதுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக காஞ்சு வந்துடும். கொஞ்சம் மெலிசாக தட்டணும். தட்டி ஒரு 2 நாள் காய வச்சா போதுங்க, ஹெர்பல் அடை தயாராகிடுங்க. இதை வந்து நம்ம ஒரு இந்த இலைக்கு அந்த பூக்கு வந்து நான் ஒரு 50 அடைக்கிட்ட தட்டி வச்சுருக்கேங்க. இது 2 நாள் நல்லா காயட்டும். அது காஞ்சதுக்கப்புறம் பார்ப்போங்க. ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் இது போல் அது அந்த இதில் வந்து பேப்பர்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பின்னாடி பக்கமாக எந்த பக்கம் காயலையோ அந்த பக்கம் நல்லா திருப்பி விட்டிங்கன்னா இன்னும் ஒரு நாளில் நல்லா காஞ்சி எடுத்துடலாங்க. இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காயறதை பார்ப்போங்க.
இது அரை லிட்டர் அளவுக்கு நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இதை அப்படியே வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா காயணுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்பளம்லாம் பொரிச்சு எடுப்போம்ல, அந்த அளவுக்கு நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சுருக்கத ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ ஒரு அரை லிட்டருக்கு பார்த்திங்கன்னா 7 வடை 8 வடை போடலாங்க. இதை அப்படியே வந்து சேர்த்தோம்னா நல்லா பொரியும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. ஒரு 7 வடை கிட்ட நான் போட்டிருக்கேங்க. இதை வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு அப்பளம் பொரியிற மாதிரி நல்லா பொரியுங்க. நல்லா பொரிஞ்சு இந்த கலர்லாம் மாறி நல்லா கொதிச்சு வரணும். இந்த சத்தமெல்லாம் அடங்கணுங்க. அது அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சத்தம் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருங்க. கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுறது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எண்ணெய் காயும் போது நல்ல வாசங்க, வீடே அந்த ஹெர்பலோட வாசம் ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த எண்ணெயோட வாசம் அப்படியே நிறம் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த நம்ம சேர்த்த அந்த வடைகள்லாம் வந்து கலர் மாறிடும், நல்லா கருத்து போயிடும். இந்த எண்ணெயும் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும், சத்தமும் அடங்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு. கால் மணி நேரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளாட்டி நல்ல ஸ்பீடில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிரும். அடுத்த நாள் வந்து அப்படியே ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே வந்து எண்ணெய் நல்லா ஊறி அந்த கலரே மாறி சேஞ்ச் ஆகிருக்கும். இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம எதில் எடுத்து வைப்போமோ அதில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த அடைகளையும் இதுக்குள்ளேயே போட்டுருவேங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் நல்லா ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால் இதிலே சேர்த்துருவேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இதிலே போடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து என் பொண்ணுக்கு நல்லா தடவி விடுறதை பாருங்கள். நல்லா தேய்ச்சி நல்லா வந்து வாசமாக இருக்குங்க. கையில் தேய்க்கும் போதே நல்லா முடியெல்லாம் சைனிங் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா தலை முடிக்கு வந்து நல்லா மசாஜ் கொடுக்கணுங்க. நல்லா வேர்க்கால்கள்லாம் படுற மாதிரி மேலே மட்டும் தேய்க்காமல் நல்லா அடிப்பகுதி எல்லாமே தேய்ச்சி நல்லா விட்டிங்கன்னா நல்லா சைனிங்காக ஆகிடுங்க. நல்லா முடியும் நல்லா கருகருன்னு வளரும். அவ்வளோதாங்க, ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.